ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 30க்கு 50 சைஸ் லேண்ட் ஏரியா, 1500 ஸ்கொயர் ஃபீட். இதில் பார்த்தோம்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இவங்க பார்த்தோம்னா இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 15 வருஷம் ஆகுது. கிழக்கு பார்த்த சைட்டு. இது அப்படியே டோட்டலாக என்ன விலை சொல்கிறாங்கன்னா 59 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.